நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த நாளிலே ஒவ்வொருவருக்கும் அவரவர்களை படைக்கும் பொழுது தேவன் ஆகிய ஆண்டவர் ஒவ்வொரு திறமையை வைத்துத்தான் படைக்கிறாரே ஒழிய திறமை இல்லாமல் யாரையும் படைப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது. ஆனால் அந்த திறமை எப்பேற்பட்டதை அறிந்து கொள்ளத்தக்க அளவில் நாம் அதை ஞானத்தோடு தெரிந்து கொள்ள வேண்டும். யானையின் பலம் யானைக்கு தெரியாது. அதுபோல் எலியினுடைய வலை யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அதே போல் சிலந்தி தன்னுடைய வலையை பின்னுகிறது போல் யாரும் வலையை பின்ன முடியாது. அதுபோலத்தான் மனிதர்களும் அப்படிப்பட்ட ஒரு திறமை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒரு மனிதன் இசையில் திறமையாக இருப்பான், ஒருவன் பாடுவது பாடுவதில் திறமையாக இருப்பான், ஒருவன் சொல்வதில் திறமையாக இருப்பான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை, ஒவ்வொருவர் பெயிண்டிங்கில் திறமையாக இருப்பார்கள். ஆனால் அந்த திறமையை யாரும் அதை படித்து வைத்து கொள்ளக்கூடாத அளவு நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்கான அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமையல்ல, அந்த திறமையை பொறுத்து அவர்களை உயர்ந்த இடத்துக்கள் கொண்டு போகப்படுவார்கள். நம்முடைய திறமை எப்படி இருக்கிறதோ அதன்படி ஆண்டவர் நம்முடைய திறமையை வைத்து மற்றவர்கள் நம்மை மதிக்கும்படியாக அவர்கள் நம்மை கொண்டு போவார்கள் என்பது தான் உறுதியான நிச்சயத்த நிச்சயமான ஒரு உண்மை. இப்போ யானையின் பலம் யானைக்கு தெரியாது என்பதை குறித்து நான் முதல்ல சொன்னேன். யானை எப்பேற்பட்டது உங்களுக்கே தெரியும். யானை யானை ஒரு பெரிய மரத்தை எடுக்க வேண்டுமானாலும் எடுக்கும், ஒரு பெரிய பில்டிங் எடுக்க வேண்டுமானாலும் எடுக்கும், ஒரு காரை கமிழ்த்த வேண்டுமானாலும் கமிழ்த்தும். அந்த மாதிரியான பலம் கொண்ட யானை. ஆனால் அதற்கு அதனுடைய பலம் என்ன என்று தெரியாது. அதை ஒரு சங்கிலியால் எப்படியாவது கட்டிவிட்டால் அந்த சங்கிலியிலிருந்து மீற மீறுவதற்குரிய ஒரு தைரியம் இழந்த ஒரு நிலைமையை மனிதன் கொண்டு பண்ணி கொண்டு வந்து விடுகிறான். எப்படி என்றால், ஒரு யானை சங்கிலி கட்டப்பட்டது என்றால் ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும். அதை எடுக்க வேண்டும் என்று முயற்சித்து ஒரு அடி எடுத்து வைத்தால் யானைப்பாகன் தன்னுடைய கையில் இருக்கிற யானையை பயிற்சி யானையை பயிற்சி வைக்கும் ஒரு தடி கொண்டு ஒரு குத்து குத்துவான். அந்த குத்து எப்படி இருக்கும் என்றால் பயங்கரமான வலுவளிக்கும், சாதாரணமாக இருக்கும். ஆனால் குத்த இடத்தில் ஊசி போல ஒரு கூர்மையான ஆயுதம் கொண்டு அதை செய்திருப்பார்கள்.
ஒரு அடி அடித்தால் ஒரு குத்து. அது பல முறை குத்தும்போது, பல முறை குத்து வாங்கும்போது இனி அடி எடுத்து வைக்கக்கூடாது, இவன் சொல்வதை கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அது தன்னுடைய பலத்தையே மறந்துவிடும். அதுபோலத்தான் நாமும் ஒரு சில நேரங்களில் நம்மளை ஏதாவது கட்டி வைத்து விட்டால், நம்முடைய திறமையை பயன்படுத்தாவிட்டால் நாம் அதிலிருந்து மீளவே முடியாத அளவுக்கு நம்மளை ஒரு கட்டு கட் கட்டு நம்மளை கட்டுவித்து விடுகிறது. நாம் அந்த கட்டிலிருந்து விடுபட வேண்டுமானால், நம்முடைய பலம் எல்லாருக்கும் தெரிய வேண்டுமானால், நம்முடைய தைரியமாக இறங்கி செயல்பட முடியும் என்ற எண்ணம், பாசிட்டிவ் திங்கிங் இருக்க வேண்டுமே ஒழிய நெகட்டிவ் திங்கிங் இருக்கவே கூடாது என்பதை இந்த கதையின் மூலம் பதினெட்டு இருபது யாத்திராகமம் பதினெட்டு இருபத்தஞ்சில் சொன்னபடி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை உண்டு. அந்த திறமையை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவை ஆளுகை செய்கிற ஒரு பொறுப்பை கொடுக்கிறார் மோசே. அதனால் கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு திறமை இருக்கிறது. என்ன திறமை என்று கண்டுபிடித்து அதற்கேற்றப்பால் உங்களை வளர்த்தி நீங்கள் இந்த வாழ்க்கையில் முன்னேறுவீர்களாக என்று நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை உங்கள் திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். நாளை சந்திப்போமா?